கர்நாடக அரசு சித்தராமையா அவர்கள் சொல்றாரு, ஒருபோதும் தமிழர்களுக்கு காவிரியிலிருந்து தண்ணி திறக்க மாட்டேன்னு சொல்றாரு. காங்கிரஸோ இல்ல காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக ஏன் வாய் திறந்து பேச, தமிழர்களை பாதுகாக்கணும்னு சொல்லக்கூடிய திமுக அரசு இதை பத்தி ஏன் வாய் திறக்கல? காங்கிரஸ் வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில இருந்து பஸ் பிடிச்சி போய் பிரச்சாரம் பண்ண அண்ணன் திருமாவளவன் வாய் திறப்பாரா? ஆயிரம் ரூபாய் நீ கொடுத்தாதான் அதை வச்சு நான் குடும்பம் நடத்த முடியுங்கிற ஒரு சூழ்நிலைக்கு உருவாக்குனது யாரு? இந்த உருவாக்குன கட்சிக்கு ஏன் வாக்கு செலுத்துறீங்க? சரி, அந்த ஆயிரம் ரூபாய் காசு எங்கேருந்து வந்தது? கருணாநிதி அவர்கள் சம்பாதித்த காசுல கொடுத்தாரா? உதயநிதி அவர்கள் சொல்றாரு உங்க அப்பா விட்டு பணமா அப்படின்லாம் கேட்டிருக்காரு. இப்ப நான் கேட்கிறேன், உதயநிதி அவர்களுடைய அப்பா விட்டு பணமா அந்த ஆயிரம் ரூபாய்? என்ன திமுக என்ன சமத்துவம் இருக்கு இங்க? ஒரு சமத்துவம் கிடையாது. பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா முதல்ல இங்க நாட்டுல? எத்தனை கொலைகள் கொள்ளைகள் இங்க நடந்துட்டு இருக்கு தொடர்ச்சியாக. என்ன பெண்களை இவங்க மதிச்சுட்டாங்க? பெண்களை நாங்கள் போற்றுறோம்னு சொல்றாங்க. எத்தனை விழுக்காடு பெண்களுக்கு தேர்தலில் சீட்டு கொடுத்துருக்காங்க? இப்ப கரூர்ல அக்கா ஜோதிமணி எக்ஸ்தலத்துல ட்ரெண்டிங் பண்றாங்க, ஜோதிமணியில நாடகமணின்னு. அவங்க சொல்றாங்க, இந்த ஊருக்கு வரும்போது எங்க அப்பா ஞாபகம் வந்துருச்சு, இது எங்க அப்பாவோட சொந்த ஊரு. அஞ்சு வருஷமா எங்க போனீங்க? உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து தமிழச்சி தங்கப்பாண்டியன் எப்படி அறிமுகம் பண்ணாரு? இந்த வேட்பாளரை பாருங்க, ரொம்ப நல்லவர், பண்பானவர், கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவார், மக்களுக்கு ஒரு பிரச்சனை களத்துல வந்து நிற்பாரு. அப்படி ஒரு வேட்பாளர் அறிமுகப்படுத்தணும். ஆனா தமிழச்சி தங்கப்பாண்டியன் அறிமுகப்படுத்தும் போது எப்படி அறிமுகப்படுத்தினாரு? இவ்வளவு அழகான ஒரு வேட்பாளர், இப்படிப்பட்ட அழகான ஒரு வேட்பாளர் உங்களுக்கு கிடைப்பாங்களா? இந்த அழகு, இந்த பவுடரு, ஃபேர் அண்ட் லவ்லி, இதை தவிர திமுக ஒண்ணும் தெரியாது.
இப்போதான் மோடியோட கவனத்துக்கே கச்சத்தீவு போயிருக்கு அப்படின்னு.
மோடியோட கவனத்துக்கு இப்பதான் கச்சத்தீவு போல, தமிழ்நாடுங்கிற ஒரு நாடுங்கிறது இப்பதான் அவர் கண்ணுக்கு போயிருக்கு. உலக நாடுகள் சுத்திட்டு இருந்தாரு. ஸ்வீடன் போனாரு, ஜெர்மன் போனாரு, ஜப்பான் போனாரு, சைனா போனாரு, எல்லா உலக நாடுகளுக்கும் போனாரு. தமிழ்நாடு என்னடா நாடுன்னு ஒரு பேர் இருக்கு, இந்த நாடை நம்ம விட்டுட்டோம் போல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. அதனாலதான் அடிக்கடி வர்றாரு.
இப்போ வந்து annamalai அவர்கள் வந்து naam thamilar கட்சி வந்து எங்களுக்கு போட்டி இல்லை, seeman ஐ யாருமே கண்டுக்கல அப்படின்னு பேசியிருக்காரு.
naam thamilar கட்சிக்கு காங்கிரஸ் போட்டியும் இல்லை, பாஜக போட்டியும் இல்லை. இங்க போட்டி யாருக்குன்னா திமுகவுக்கும் naam thamilar கட்சிக்கும் தான். அதுவும் annamalai அவர்கள் குறிப்பிட்டு சொல்றாரு, பாஜகவினுடைய ஆட்சியில் எங்கேயுமே மத கலவரம் நடக்கல, குண்டுகள் வெடிப்புகள் இல்லை, எங்கேயுமே வந்து எந்த கலவரமும் நடக்கலங்கிறாரு. மணிப்பூர் கலவரம் எங்க நடந்துச்சு? அமெரிக்கால நடந்துச்சா? இதுக்கு பதில் சொல்லுவார் annamalai. மணிப்பூருங்கிற பேரை தூக்கிட்டு ஜப்பான்னு பேர் வச்சிருந்தோம்னா உடனே ஓடி வந்திருப்பார் பிரதமர்.
கனிமொழி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விடுபட்ட பெண்களுக்கு எல்லாமே மகளிர் உரிமை தொகையை வந்து நாங்கள் திரும்ப கொடுக்குறோம்.
இல்ல அக்கா கனிமொழி அவர்களுக்கு மகளிர் உரிமை தொகை வந்துருச்சா? சொல்றாங்களே, என்கிட்ட அந்த அளவுக்குலாம் சொத்து இல்லை, நானே கஷ்டம் தான் படுறேன் அப்படின்னு அவங்களே சொல்றாங்க. ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய குடும்பத்துல பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்களா? இல்ல ஆயிரம் ரூபாயை வைத்து தான் அம்மையார் துர்கா ஸ்டாலின் அவர்கள் குடும்பம் நடத்துறாங்களா?
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact seven nine zero four seven one zero five one two.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு நேர்காணலில் இணைந்திருப்பவர் திரு அம்சத் அவர்கள். வணக்கம் சார். இப்போ தேர்தல் களம் சூடாக இருக்கு. கர்நாடகா தமிழ்நாட்டுக்கு காவிரி தண்ணீரை திறந்து விட முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது பற்றி இன்னுமே வந்து காங்கிரஸும் வாய் திறக்கல, திமுகவும் வாய் திறக்கல. இது இந்த தேர்தலில் எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
குறிப்பாக பார்க்கணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது. மொழிவாரி மாநிலங்களை வந்து எதற்காக பிரிக்கப்பட்டது அப்படின்னா, ஒவ்வொரு மொழி பேசக்கூடியவர்களுக்கும் இந்தியாவை வந்து ஆள்வதற்கு ரொம்ப ஒரு பிரச்சனை இல்லாமல் ஆளணும் அப்படிங்கிறதுக்காக மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது. குடகு என்பது தமிழர்களுடைய பகுதி. இப்போது வரைக்கும் குடகு பகுதியில் வாழக்கூடிய அங்க இருக்கக்கூடிய துளு பேசக்கூடிய மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வந்து அங்க இருக்கக்கூடிய துளு பேசக்கூடிய மக்களை வந்து தமிழ் கலாச்சாரப்படி தான் வாழ்றாங்க. அவங்களே என்ன சொல்றாங்கன்னா, தொடர்ச்சியாக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, எங்களை தமிழ்நாட்டோடு சேர்த்துருங்க அப்படின்னு. நம்ம குடகை நம்ம விட்டு கொடுத்துட்டோம். இப்படி பல்வேறு பகுதிகளை தமிழர்கள் வந்து நிலத்தை நம்ம இழந்திருக்கோம், நம்மளோட உரிமையை நம்ம இழந்திருக்கோம். ஒவ்வொரு முறையும் காவிரி நீர்ல பிரச்சனை வரும்போது இங்க இருக்கக்கூடிய திமுக காங்கிரஸ் கூட்டணி கட்சியில தான் இருக்காங்க. ஏன் வந்து காங்கிரஸ் கட்சி, தமிழ்நாட்டு காங்கிரஸ் கட்சி ஏன் வாய் திறக்கல, திமுக ஏன் வாய் திறக்கல? இப்ப சொல்லியிருக்காங்க, கர்நாடக அரசு சித்தராமையா அவர்கள் சொல்றாரு, ஒருபோதும் தமிழர்களுக்கு காவிரில இருந்து தண்ணி திறக்க மாட்டேன்னு சொல்றாரு. ஏன் வந்து இதை வந்து காங்கிரஸோ இல்ல காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக ஏன் வாய் திறந்து பேசல? தமிழர்களுடைய உரிமையை பேசுறோம்னு சொல்றாங்க, தமிழர்களை பாதுகாக்கணும்னு சொல்லக்கூடிய திமுக அரசு இதை பத்தி ஏன் வாய் திறக்கல? காங்கிரஸ் வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில இருந்து பஸ் பிடிச்சி போய் பிரச்சாரம் பண்ண அண்ணன் திருமாவளவன் வாய் திறப்பாரா? இல்ல நடிகர் கமலஹாசன் அவர்கள் வாய் திறந்து பேசிடுவாரா? பேசினா என்ன ஆகும்? அங்க காங்கிரஸ் இங்க த மாநில த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி பேசினாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி என்ன பதில் சொல்லும்? இதற்கு இந்தியாவில மத்தியில இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி என்ன சொல்ல போகுது? இப்ப கர்நாடகாவில் ஆள்றது காங்கிரஸ், இங்கே இப்ப திமுக கூட்டணியில் இருப்பது காங்கிரஸ். இந்த ரெண்டு கட்சிகளும் என்ன முடிவு எடுக்க போகுது? இந்தியாவுக்கே ஒரே கட்சி காங்கிரஸ். அப்ப கர்நாடகாவில் ஒரு மாதிரியாகவும் தமிழ்நாட்டுல ஒரு மாதிரியாகவும் காங்கிரஸ் பேசிக்கிட்டு இருக்குது, மக்களை ஏமாத்திட்டு இருக்குன்னு இதுலயே தெரியுது இல்லையா?
திரும்பவும் வாக்குப்பதிவு இயந்திரத்துக்கான பிரச்சனை வந்து பேசப்படுது. இதில் விவிபாட் வந்து ஹேக் செய்யப்படலாம் அப்படின்னு வந்து seeman அவர்கள் வந்து பேசியிருக்காரு. இது எப்படி பாருங்க?
இல்ல seeman அவர்கள் மட்டும் இல்ல, குறிப்பா பாத்தீங்கன்னா ஊடகவியலாளர், எழுத்தாளர் திரு ஐயநாதன் ஐயா அவர்கள் வந்து ஒரு புத்தகமே எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்துல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு, வாக்குப்பதிவு இயந்திர இயந்திரத்தை வச்சு பாஜக அரசு எப்படியெல்லாம் முறைகேடு செய்யுதுன்னு அந்த புத்தகத்துல ரொம்ப தெளிவா எழுதியிருக்காரு. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா இந்தியாவுல முதல்ல வாக்குப்பதிவு இயந்திரம் எங்க அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னா கேரள மாநிலம் எர்ணாகுளத்துல பரவூர் சட்டமன்ற தொகுதியில் அறிமுகப்படுத்தப்பட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல அந்த சட்டமன்ற தொகுதியில வந்து வாக்கு இயந்திரம் வந்து நூ ஐம்பது வாக்குச்சாவடிகள் நினைக்கிறேன். அந்த ஐம்பது வாக்குச்சாவடிகள்ல அறிமுகப்படுத்தப்படுறாங்க. காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளரும் ஆப்போசிட்ல கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளரும் போட்டிடுறாங்க. அதுல கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் வந்து நூத்தி இருபத்தி மூன்று வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெறாரு. உடனே அவர் என்ன பண்றாரு, உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடுக்கிறாரு. எனக்கு இவிஎம் மேல வந்து நம்பிக்கை இல்லை, இதை உடனே மறுபரிசீலனை பண்ணணும்னு சொல்றாரு. உடனே உயர்நீதிமன்றம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வழக்கை வந்து ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லி வழக்கை தள்ளுபடி பண்ணிடுறாங்க. திரும்ப அவர் உச்சநீதிமன்றத்துக்கு போறாரு. உச்சநீதிமன்றத்துக்கு போனதுக்கு பின்பாக அங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, மீண்டும் தேர்தலை வந்து வாக்குச்ச வாக்குச்சீட்டின் முறைப்படி நடத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இந்தியா முழுவதும் பரவலாக எப்போது வாக்கு இயந்திரம் கொண்டு வரப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இந்தியா முழுவதும் கொண்டு வரப்பட்டது. அப்ப தொண்ணூத்தி எட்டுல ஆட்சியில் இருந்தது யாரு? இதே காங்கிரஸ் தான். அதற்கு பின்பாக பாஜக வந்தது, திரும்பவும் காங்கிரஸ் வந்தது, மாறி மாறி ரெண்டு பேரும் தான் ஆட்சி பண்றாங்க. ஏன் அப்போதெல்லாம் வாக்கு இயந்திரத்தை வந்து மாத்தல? இன்னும் குறிப்பா சொல்லணும்னா வளர்ந்த நாடுகள் அமெரிக்கா, நெதர்லாந்து, பிரான்ஸ், ஜப்பான் போன்ற நாடுகளே வாக்கு இயந்திரத்தை நீ கைவிட்டுட்டாங்க. என்னன்னா அவங்களே சொல்றாங்க வாக்கு இயந்திரத்தை ஹேக் பண்ண முடியும் அப்படின்னு. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ கார் நம்ம எல்லாருமே பயன்படுத்துறோம், மகிழுந்து பயன்படுத்துறோம். இப்போ மகிழுந்துல வந்து பாத்தீங்கன்னா சாவி இருக்கு, கீ இருக்கு. அந்த கீயை வச்சு நம்ம லாங்ல இருந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ண முடியுது, ஆஃப் பண்ண முடியுது, ஓப்பன் பண்ண முடியுது, லாக் பண்ண முடியுது. அதே தான் எல்லாரும் சொல்றாங்க, ஒரு வாக்கு இயந்திரத்துல பண்ண முடியுமா பண்ண முடியாதுன்னு. இங்க நான் இந்தியாவில இருக்கேன், இங்க நான் துபாயில இருக்கக்கூடிய நபர்கிட்ட நான் பேசணும் அப்படின்னா நம்ம பேசுறோம். இதெல்லாம் வந்து டெக்னாலஜி. இந்த டெக்னாலஜியை வச்சு ஏன் வந்து வாக்கு இயந்திரத்தை ஹேக் பண்ண முடியாதுங்கிற ஒரு கேள்வி ஒன்று வருது இல்லை. இதெல்லாம் தொடர்ச்சியாக திரு seeman அவர்கள் சொல்லிட்டு இருக்காரு. வாக்கு இயந்திரத்தை முதல்ல மாத்துங்க, வாக்கு சீட்டுக்கு முதல்ல கொண்டு வாங்க, அதே போல சின்னங்களை முதல்ல மாத்துங்க. ஒவ்வொரு கட்சிக்கு ஒரே சின்னம் தாங்கிறது எந்த விதத்துல நியாயம்? ஒவ்வொரு கட்சிகளும் போட்டி போடுறாங்க, என்ன சொல்லி வாக்கு கேட்பாங்க? எனக்கு வந்து உதயசூரியன்ல போட்டி போடுங்க, ரெட்டலையில எனக்கு வாக்கு செலுத்துங்க, தாமரையில வாக்கு செலுத்துங்க, கை சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்கன்னு சொல்றாங்க. ஐம்பது ஆண்டு அறுபது ஆண்டுகளாக ஒரு கட்சிக்கு ஒரே சின்னம் தான். ஆனா புதியதாக வரக்கூடிய கட்சிக்கு ஒரு புதிய சின்னத்தை நீங்க கொடுப்பீங்க, அடுத்த தேர்தலில் வேற ஒரு சின்னத்தை மாத்துவீங்க, புதிய சின்னத்தை கொடுத்துவீங்க. அப்ப மக்கள் வந்து எப்படி வாக்கு செலுத்துவாங்க? ஐம்பது ஆண்டுகளாக அவன் மனசுல என்ன ஊறி இருக்குன்னா உதயசூரியன், ரெட்டலை, கை, தாமரை இப்படிதான் இதுல இருக்கும். அப்ப புதுசா வரக்கூடியவங்களுக்கு மக்கள் எப்படி வாக்களிப்பாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப இது ஜனநாயக நாடாங்கிற ஒரு கேள்வி இங்க எழுதுல.
இப்போ வந்து இதே காவேரி விஷயம் வந்து ஏற்கனவே பல காவேரி பிரச்சனை வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்பையும் திமுக இதே நிலைப்பாடில் தான் இருந்திருக்கு. இப்போ இந்த தேர்தலில் இது வந்து திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக இருக்குமா?
இல்லை, கண்டிப்பா பின்னடைவா வரும். என்ன காரணம் அப்படின்னா, தொடர்ச்சியாக காவிரி பிரச்சனை வரும்போதெல்லாம் கர்நாடகாவில் வாழக்கூடிய தமிழர்கள் தொடர்ந்து தாக்கப்படுகிறார்கள். அங்க இருக்கக்கூடிய தமிழர்களுடைய வணிக வளாகங்கள் அடித்து நொறுக்கப்படுகிறது, வாகன வாகனங்கள் அடித்து நொறுக்கப்படுகிறது. தமிழ்நாட்டிலிருந்து கர்நாடகாவிற்கு செல்லக்கூடிய லாரி லாரியினுடைய ஓட்டுநர்கள் எத்தனையோ பேர் அடிக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். தண்ணி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி தண்ணி விஷயங்கள் பார்த்துருக்கோம். கடந்த காலங்களில் நீங்க பாத்தீங்க அப்படின்னா சிறுநீரை வந்து கொடுத்து இதை நீங்க குடிங்க அப்படின்னு எத்தனையோ கர்நாடக அமைப்பினர் வந்து கேவலப்படுத்துறாங்க. இன்னொரு விஷயம் குறிப்பா சொல்லணும்னா கன்னடர்களை வந்து ரொம்ப நம்ம பாராட்டணும். என்ன காரணம், ஏன் பாராட்டணும்னு நான் சொல்றேன்னா, அவங்க வந்து இன உணர்வோட எல்லாம் கூடியிருக்காங்க. காவிரிக்காக ஒரு பிரச்சனை அப்படின்னா அங்க வந்து கட்சி காங்கிரஸோ இல்லை கம்யூனிஸ்டோ மற்ற கட்சிகளோ கட்சியாக அங்க போராடுவதில்லை. அவங்க கன்னடர்களாக கன்னட மாநிலத்தினுடைய கொடியோட தான் அங்க போராடுறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல பாருங்க, இதை வச்சு திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் அரசியல் பண்ணுவதற்கு தான் இருக்காங்க. தொடர்ச்சியாக திரு seeman அவர்கள் தமிழர்களுடைய உரிமைகளை கேட்டுட்டு இருக்கிறாரு. அதுல குறிப்பா காவிரி பிரச்சனையும் கேட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு பெங்களூர்ல தண்ணீர் பற்றாக்குறை இருக்கா இல்லையா? நமக்கு தண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய கர்நாடக அரசு தண்ணீர் பற்றாக்குறை இருக்கா இல்லையா? அப்ப தண்ணி கேட்டு பெறக்கூடிய தமிழ்நாட்டினுடைய நிலை என்னங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இவங்க நீர் வளத்தை என்ன பாதுகாத்துட்டாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இந்த அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக திராவிட கட்சிகள் மாறி மாறி இங்க ஆள்றாங்க. என்ன சொல்லி மக்கள்கிட்ட ஓட்டு கேட்கறாங்க? இன்னைக்கு நீலகிரியில ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசும்போது சொல்றாரு, திமுக அரசு வந்து வாக்கு கேட்பது மூன்றாண்டுகளை நாங்க செஞ்சு சாதனையை சொல்லி வாக்கு கேட்கல, அதிமுக என்ன தவறெல்லாம் செஞ்சிருக்குன்னு சொல்லி அப்படிதான் வாக்கு கேட்கறாங்கன்னு சொல்றாங்க. இவர் அவரை குறை சொல்றாரு, அவர் இவரை குறை சொல்றாரு. அப்புறம் எப்படி மக்கள் வந்து நல்லா இருக்க முடியும்? அதுல
சாதனைகளே இல்லை.
என்ன சாதனை இருக்கு நீங்களே சொல்லுங்க, என்ன சாதனை இருக்கு? இல்ல அறுபது ஆண்டுகளாக தமிழ்நாட்டை வந்து ஆளுவது திராவிட கட்சிகள் தான். இங்க கல்வி வந்து தரமான முறையில கல்வி இருக்கா? இல்ல மருத்துவம் தரமான முறையில இருக்கா? குடிநீர் வந்து அனைவருக்கும் சுகாதாரமான குடிநீர் கிடைக்குதா? மக்கள் விவசாயிகள் வந்து இங்க வந்து போராட்டம் இல்லாத ஒரு நாள் இங்க சொல்ல முடியுதா? ஒவ்வொரு நாளும் விவசாயிகள் இங்க போராடிட்டு இருக்காங்களா இல்லையா? எத்தனையோ சாலைகள்ல விபத்துகளை பாக்குறோம். சாலைகள் இங்க சரியான முறையில இருக்கா, பராமரிக்கப்படுதாங்க ஒரு கேள்வி இருக்குல்ல. குண்டும் குழியுமான சாலைகள். தேர்தல் வந்துட்டா போதும், வாக்கு வரும்போது ஒவ்வொரு வேட்பாளர்களும் அந்த கட்சியை சார்ந்தவர்களும் உடனே சாலை போடுறாங்க. என்னடா புதுசா ரோடெல்லாம் போடுறாங்க அப்படின்னு பார்த்தா உடனே தேர்தல் வந்துடுது. இல்ல குறிப்பா பாத்தீங்கன்னா தேர்தலில் பல நாடகங்கள்லாம் நடக்கும். குறிப்பா கரூர்ல அக்கா ஜோதிமணி அவங்களுக்கு இப்ப எக்ஸ்தலத்துல ட்ரெண்டிங் பண்றாங்க, ஜோதிமணியில நாடகமணின்னு. அவங்க சொல்றாங்க, இந்த ஊருக்கு வரும்போது எங்க அப்பா ஞாபகம் வந்துருச்சு, இது எங்க அப்பாவோட சொந்த ஊரு அப்படின்னு. அஞ்சு வருஷமா எங்க போனீங்க? அஞ்சு வருஷமா அந்த ஊர் பக்கம் போயிருந்தா ஏன் போகல? அப்ப அஞ்சு வருஷமா அப்ப அஞ்சு வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் நீங்க போறீங்கிறத இது மூலியமா நீங்க தெரிவிக்கிறீங்க. கடைசி ஆயுதம் என்னன்னா அழுக. இந்த தமிழர்கள் வந்து எமோஷனலுக்கு ரொம்ப அடிமை. ஒருத்தவங்க வந்து அழுதுட்டாங்க, கண்ணீர் விட்டுட்டாங்க, நான் வந்து அப்படி கஷ்டப்பட்டேன், எங்க அப்பாவோட ஊர் இது, எங்க அப்பா வாழ்ந்த ஊர், இதுல எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டா உடனே தமிழர்கள்லாம் ஓட்டு போட்டுருவாங்க, இழிச்ச வாயின்னு நினைச்சிட்டு இருக்காங்க போல அக்கா ஜோதிமணி. நீங்க வாக்கு வாங்கிட்டு மக்களுக்கு நல்லது செஞ்சா அவனே உங்களுக்கு ஓட்டு போட போறான். நீங்க ஏன் அடிக்கிற வெயில்ல போயிட்டு ஒவ்வொரு நாளும் பிரச்சாரம் பண்றீங்க? நீ நல்லது செஞ்சா மக்களுக்கு ஓட்டு போடுவானா போட மாட்டானா? ஒரு மக்கள் கடைக்கு போறான், எந்த கடையில வந்து ஸ்வீட் நல்லா இருக்கும், இந்த கடையில நூத்தி எண்பது ரூபா ஒரு கிலோ ஸ்வீட் வாங்குறோம், மற்ற கடையில இரநூத்தி நாற்பது ரூபா கொடுத்து வாங்குறோம், எங்க தரமான முறையில ஸ்வீட் இருக்கும், எங்க தரமான முறையில அரிசி இருக்கும், எங்க நல்ல காய்கறி விற்கும் தேர்ந்தெடுக்கிறீங்க. அப்ப எந்த வேட்பாளர் நமக்கு நல்லது செய்வாங்கிறத மக்கள் தேர்ந்தெடுக்கணுமா இல்லையா? அது தேர்ந்தெடுத்தாங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லையா? ஆயிரம் ரூபாய் காசு வாங்கிட்டு ரெண்டாயிரம் ரூபாய் காசு வாங்கிட்டு கோட்டுறம் கோழி பிரியாணிக்கு ஓட்டு போட்டா கடைசி வரைக்கும் மக்கள் போராடிட்டு தான் இருக்கணும். இன்னைக்கு திமுக வேட்பாளர்கள், அதிமுக வேட்பாளர்கள், பாஜக வேட்பாளர்கள் எல்லா வேட்பாளர்களையும் மக்கள் புறக்கணிக்கிறாங்களா இல்லையா? போற இடங்கள்லாம் மக்கள் வந்து என்ன கேட்கறாங்க, எதுக்கு நீங்க ஓட்டு கேட்டு வரீங்க, வராதீங்க போங்கன்னு சண்டை போடுறாங்களா இல்லையா? தயாநிதி மாறன் அவர்களை விரட்டி அடிக்கிறாங்க, கனிமொழி அவர்களை விரட்டி அடிக்கிறாங்க, ஜோதிமணி அவர்களை விரட்டி அடிக்கிறாங்க. நம்ம காட்சிகள் பாக்குறோமா இல்லையா? அதான் நீ நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. மக்கள் சிந்தித்து வாக்களிக்கணும், அவ்வளவுதான்.
இப்போ கனிமொழி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விடுபட்ட பெண்களுக்கு எல்லாமே மகளிர் உரிமை தொகையை வந்து நாங்கள் திரும்ப கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இல்ல அக்கா கனிமொழி அவர்களுக்கு மகளிர் உரிமை தொகை வந்துருச்சா? ஏன்னா அவங்க தான் சொல்றாங்களே, என்கிட்ட அந்த அளவுக்குலாம் சொத்து இல்லை, நானே கஷ்டம் தான் படுறேன் அப்படின்னு அவங்களே சொல்றாங்க. அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டாங்களா அவங்க? இல்லை ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய குடும்பத்துல பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்களா? இல்லை ஆயிரம் ரூபாயை வைத்து தான் அம்மையார் துர்கா ஸ்டாலின் அவர்கள் குடும்பம் நடத்துறாங்களா? இல்லை அண்ணி கிருத்திகா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆயிரம் ரூபாய் வச்சு தான் குடும்பம் நடத்துறாங்களா? இல்லை ஆயிரம் ரூபாய் வச்சு தான் அக்கா கனிமொழி அவர்கள் குடும்பம் நடத்துறாங்களா? அது என்ன தமிழ்நாட்டு பெண்கள் வந்து ஆயிரம் ரூபாய் வந்து கொடுக்குற அளவுக்கு தான் அந்த நிலையை நீங்க வச்சிருக்கீங்களா? தேர்தலுக்கு முன்பாக ஒரு வாக்குறுதி, அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய்ன்னு சொல்ல வேண்டியது. தேர்தல் வந்ததுக்கு பின்பாக தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிகள்னா எந்த அடிப்படையில நீங்க தகுதியை முடிவு பண்றீங்க? இப்போ முந்நூறு யூனிட் மின்சாரத்துக்கு மேல பயன்படுத்துறவங்களுக்கு நீங்க வந்து கொடுக்க மாட்டீங்க அப்படின்னா, முந்நூறு யூனிட் மின்சாரங்கிறது இன்னைக்கு சாதாரணமாக எல்லா குடும்பங்களையும் பயன்படுத்துறாங்க. வீட்டுல ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் எல்லாருமே நீங்க அடிப்படை தேவைகள் வச்சிருக்காங்க. அப்ப நீங்க கொடுக்க மாட்டேங்கிறீங்க. கிராமப்புறங்கள்ல எல்லாருமே ஒரு எழுபது விழுக்காடுகளுக்கு மேல எல்லாருமே சொந்த வீடுல தான் இருப்பாங்க. ஒரு குடிசை வீடாக இருந்தாலும் சொந்த வீடு தான். அவங்களுக்கு நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்க மாட்டேன்னு சொல்றதுல எந்த விதத்துல நியாயம்? இப்ப தேர்தல் வந்தாலும் எதுக்கு எல்லா மகளிருக்கும் நான் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்றீங்க? இது எப்படி மக்கள் ஏத்துக்கிறது?
இன்னொன்று, மகளிர் உரிமை தொகை திட்டத்திலேயே வந்து அது திமுகவுக்கு வந்து ஒரு பேக் ஃபயர் ஆயிருக்கு. நிறைய இடத்துல அதை சம்மந்தமான பெண்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, கேள்வி கேட்குறாங்க அப்படின்ற தகவல்களும் வந்துட்டு இருக்கு.
இல்ல நான் என்ன கேட்கிறேன், ஒவ்வொரு ஆண்மகனும் ஒவ்வொரு கணவரும் தன்னுடைய அம்மா, அக்கா, தங்கச்சி ஆயிரம் ரூபாய் அரசுகிட்ட பணம் வாங்கி தான் அவங்க குடும்பம் நடத்துங்கிற சூழ்நிலைக்கு அவங்க விடுவாங்களா? அது வந்து நல்ல முறையான்னு நான் கேட்கிறேன். ஆயிரம் ரூபாய் நீ கொடுத்தாதான் அதை வச்சு நான் குடும்பம் நடத்த முடியுங்கிற ஒரு சூழ்நிலைக்கு உருவாக்குனது யாரு? அந்த உருவாக்குன கட்சிக்கு ஏன் வாக்கு செலுத்துறீங்க? சரி, அந்த ஆயிரம் ரூபாய் காசு எங்கேருந்து வந்தது? கருணாநிதி அவர்கள் சம்பாதித்த காசுல கொடுத்தாரா? உதயநிதி அவர்கள் சொல்றாரு உங்க அப்பா விட்டு பணமா அப்படின்லாம் கேட்டிருக்காரு. இப்ப நான் கேட்கிறேன், உதயநிதி அவர்களுடைய அப்பா விட்டு பணமா அந்த ஆயிரம் ரூபாய்? மக்களுடைய வரி பணம். அவங்க எல்லாத்துக்கும் வரி கட்டுறாங்க. பால் வாங்கினா வரி, பிஸ்கட் வாங்கினா வரி, அரிசி வாங்கினா வரி, தக்காளி வாங்கினா வரி, ஜிஎஸ்டி வரி, சாலை வரி, அந்த வரி, இந்த வரி, கலால் வரி, ஆயிரத்தி எட்டு வரியை போட்டு அந்த வரியை வாங்கி தான் நீ மக்கள்கிட்ட திரும்ப கொடுக்குற. இதுல பெருமை கலைஞர் மகளிர் உரிமை தொகை, கலைஞர் சம்பாதித்த பணமா அது? அவர் பேர் வைக்கிறதுக்கு.
இப்போ அதே மாதிரி இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தை வச்சு கொஞ்சம் அந்த ஓசி பஸ்ஸு, மேக்கப் போட்டுறது ஆயிரம் ரூபாய் வந்துடுச்சா அப்படின்றதெல்லாம் கேட்குற அளவுக்கு திமுக வேட்பாளர்கள் எல்லாமே வெளிப்படையாகவே பேசுகிறாங்க.
இல்ல, கதிரானந்த் அவர்கள் ஓப்பனா சொல்லுங்க, கதிரானந்தர் அவர்கள் பேசுங்க. கதிரானந்த் அவர்கள் பேசும்போது சொல்றாரு, என்ன வந்திருக்கிற முக்காவாசி பேர் இன்னைக்கு பல பலன்னு இருக்கீங்க, மூஞ்சில ஃபேர் அண்ட் லவ்லி பவுடர்லாம் போட்டீங்க போல, ஆயிரம் ரூபா வந்துருச்சு போலன்னு கேட்கிறாரு. இதே மக்கள் திரும்ப உங்களை பார்த்து கேள்வி கேட்டா, நல்ல பெருத்து சென பண்ணி மாதிரி இருக்கீங்க, என்ன மணல் அள்ளுற காசா, மலைகளை குடையிற காசா, எவ்வளவு கமிஷன் வாங்குனீங்க, எவ்வளவு ஊழல் பண்ணீங்க, ஏன் இப்படி திண்டு திண்டு பெருத்து போயிருக்கீங்க மக்கள் திரும்ப கேட்டா, நீங்க போடுற லிப்ஸ்டிக் எங்கேருந்து வந்தது, அது யார் வீட்டு காசு, என்ன பல பலன்னு லிப்ஸ்டிக் போட்டு வந்திருக்கீங்க, ஆயிரம் ரூபாய் வந்துருச்சா திரும்ப மக்கள் கேள்வி கேட்டா எங்க போய் மூஞ்சி வச்சுப்பாரு? இப்படிதான் வந்து மக்கள்கிட்ட வாக்கு கேட்பீங்களா? இல்ல ஓசி பஸ்ன்னு சொல்றவரை தான் அமைச்சரா வச்சுப்பீங்களா? அம்மா நீ எஸ்சி தானம்மா அப்படின்னு கேட்கறது தான் சமூக நீதியா? இதுதான் சாதிய வேறுபாடுகளை களைவதா? இதுதான் சமத்துவ நீதி ஆட்சியா? என்ன திமுக என்ன சமத்துவம் இருக்கு இங்க? ஒரு சமத்துவம் கிடையாது. பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா முதல்ல இங்க நாட்டுல? எத்தனை கொலைகள் கொள்ளைகள் இங்க நடந்துட்டு இருக்கு தொடர்ச்சியாக. என்ன பெண்களை இவங்க மதிச்சிட்டாங்க? பெண்களை நாங்கள் போற்றுறோம்னு சொல்றாங்க. எத்தனை விழுக்காடு பெண்களுக்கு தேர்தலில் சீட்டு கொடுத்துருக்காங்க? பதினஞ்சு விழுக்காடு கூட கொடுக்கல. இவங்க தான் மகளிர் உரிமையை வந்து நாங்கள் வந்து ஆணுக்கு பெண் சமம், நாங்கள் பெரியாரின் வழிவந்தவர்கள். பெரியார் வந்து இப்படிதான் சொன்னாரா? ஓசி பஸ் நீ எஸ்சி தானாமா அப்படின்னு பேச சொன்னாரா? பெரியார் பேச சொன்னாரா? இந்த கேள்வி மக்கள் வச்சா கதிரானந்த் என்ன பண்ணுவாரு?
அதனால தான் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
அதனாலதான் மக்கள் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. வரக்கூடிய தேர்தலில் கண்டிப்பா பாருங்க, கதிரானந்த் அவர்கள் மிக ஒரு மோசமான ஒரு தோல்வி அடைவார். என்ன காரணம்னா, வந்துட்டு ரோட்ல வந்து நின்றுட்டு மக்கள் வந்து பிரச்சாரத்துக்கு வராங்க, நீங்க வரீங்க, என்ன சொல்லி வாக்கு கேட்க போறீங்கன்னு மக்கள் எதிர்பார்த்து நிக்கிறாங்க. நீ ஃபேர் அண்ட் லவ்லி போட்டு வந்துட்டியா, பவுடர் போட்டு வந்துட்டியா அப்படின்னா உங்க வீட்டுல இருக்கிற பொண்ணுங்களாம் அந்த ஆயிரம் ரூபாய் காசு வாங்கி தான் ஃபேர் அண்ட் லவ்லி போடுறாங்களா, இல்ல பவுடர் போடுறாங்களா, இல்ல பெண்களை இப்படிதான் கேவலமா பேச சொல்லி உங்க கட்சியினுடைய தலைமை சொல்லுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன் ஒரு கண்டனம் கூட முதல்வர் அவர்கள் தெரிவிக்கல? இல்ல திமுக கட்சியிலிருந்து ஏன் ஒரு கண்டனம் தெரிவிக்கல? பெண்களுக்கு எப்போது ஒரு பிரச்சனைனாலும் நான் ஓடி வருவேன்னு பேசக்கூடிய அக்கா கனிமொழி அவர்கள் ஏன் பேசுறா? அக்கா தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் பேசல. இன்னும் சொல்லணும்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து தமிழச்சி தங்கப்பாண்டியன் எப்படி அறிமுகம் பண்ணாரு? இந்த வேட்பாளரை பாருங்க, ரொம்ப நல்லவர், பண்பானவர், கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவார், மக்களுக்கு ஒரு பிரச்சனை களத்துல வந்து நிற்பாரு, உங்களுடைய பிரச்சனையை மாநிலங்களவையில் போய் பேசுவாங்க, உங்களுடைய உரிமையை பெற்று தருவாங்க. அப்படி ஒரு வேட்பாளர் அறிமுகப்படுத்தணும். ஆனா தமிழச்சி தங்கப்பாண்டியன் அறிமுகப்படுத்தும் போது எப்படி அறிமுகப்படுத்தினாரு? இவ்வளவு அழகான ஒரு வேட்பாளர், இப்படிப்பட்ட அழகான ஒரு வேட்பாளர் உங்களுக்கு கிடைப்பாங்களா? இந்த அழகு, இந்த பவுட்ரு, ஃபேர் அண்ட் லவ்லி, இதை தவிர திமுக ஒன்றும் தெரியாது.
இப்போ வந்து கச்சத்தீவை வந்து நாங்கள் திரும்ப தர முடியாது அப்படின்னு இலங்கை அமைச்சர் ஒருத்தர் வந்து பேசியிருக்காரு. இதுல பாஜகவோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
பாஜகவோட நிலைப்பாடு என்ன இருக்கும்? ஒண்ணுமே இருக்காது. திரும்ப தேர்தலுக்கு திரும்ப ஆட்சிக்கு வராங்க, இல்ல தோல்வி அடைகிறாங்க, திரும்ப காங்கிரஸ் வந்தாலும் கச்சத்தீவை மீட்க முடியாது. மீட்டுருவாங்களா அவங்க? சரி, பத்தாண்டுகளாக யார் ஆட்சியில் இருந்தா? பாஜக தானே ஆட்சியில் இருந்து, ஏன் கச்சத்தீவை மீட்கல? இல்ல கச்சத்தீவை கொடுத்தது திமுக தானே? அம்மையார் அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் கேட்டுன்னு சொல்லி கொடுத்தாரா இல்லையா கருணாநிதி அவர்கள்?
இல்லை, இப்போதான் நாங்கள் வந்து க இப்போதான் மோடியோட கவனத்துக்கே கச்சத்தீவு போயிருக்கு அப்படின்றாங்க.
மோடியோட கவனத்துக்கு இப்பதான் கச்சத்தீவு போல. தமிழ்நாட்டில் இத்தனை பேர் இருக்காங்களா? தமிழ்நாடுங்கிற ஒரு ம நாடுங்கிறதே இப்பதான் அவர் கண்ணுக்கு போயிருக்கு. உலக நாடுகள் சுத்திட்டு இருந்தாரு. ஸ்வீடன் போனாரு, ஜெர்மன் போனாரு, ஜப்பான் போனாரு, சைனா போனாரு, எல்லா உலக நாடுகளுக்கும் போனாரு, துபாய் போனாரு. தமிழ்நாடு என்னடா நாடுன்னு ஒரு பேர் இருக்கு, இந்த நாடை நம்ம விட்டுட்டோம் போல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. அதனால தான் அடிக்கடி வர்றாரு. இல்லைன்னா தமிழ்நாட்டு பக்கம் வரமாட்டார். மழை வெள்ளம் வந்தபோது எங்க போனார் பிரதமர் அவர்கள்? ஏன் மக்கள் அப்பெல்லாம் கண்ணுக்கு தெரியலையா? இங்க கொரோனா நோயில அவன் செத்துட்டு இருக்காங்க, அப்பெல்லாம் வந்து பிரதமர் அவர்களுக்கு கண்ணு தெரியலையா? தமிழ்நாடுன்னு ஒரு நம்ம நாடா என்ன தமிழ்நாடா, இன்னும் தமிழுக்கு பக்கத்துல ஒரு நாடுன்னு ஒரு இருக்கு, நம்ம ஏதோ ஒரு நாட்டை விட்டுட்டோம் போல அப்படின்னு வந்திருக்காரு போல தமிழ்நாட்டுக்கு. இல்லைன்னா அது கூட வந்திருக்க மாட்டாரு.
இப்போ அந்த கச்சத்தீவு விவகாரமே அது எந்த மாதிரி போயிட்டு இருக்கு?
கச்சத்தீவு விவகாரம் எப்படி போயிட்டுருக்குன்னா, தேர்தல் வந்தால் மட்டும் கச்சத்தீவு கண்ணுக்கு தெரியும், ஈசல் தெரியுமா? ஒரே நாள்ல பிறந்து ஒரே நாள்ல செத்துரும். அதே போலதான் அந்த காங்கிரஸ், திமுக, அதிமுக, பாஜக, மற்ற சில்லற கட்சிகள், அந்த திமுக அதிமுக ஒட்டிக்கிட்டு போற கட்சிகள்லாம் என்ன பண்ணுவாங்க, தேர்தல் வந்தா மட்டும் மக்களுடைய நினைப்பு வந்துடும். ஐயோ கச்சத்தீவை கொடுத்துட்டாங்க, ஐயோ நீட் தேர்வு வந்துருச்சு, ஐயோ விவசாயிகள் இங்க போராடிட்டு இருக்காங்க, விவசாய நிலங்களை பாதுகாக்கணும், ஐயோ கர்நாடகாவில் தண்ணி கொடுக்கல. மற்ற மூணு மற்ற நாள்லாம் என்ன பண்றீங்க? அஞ்சு வருஷத்துல அந்த தேர்தல் வர ஒரு மாசம் மட்டும்தான் தேர்தலுக்கு வந்து பிரச்சாரம் பண்ண வரீங்க. இப்போ நான் கேட்கறேன், தமிழ்நாட்டில் எத்தனை தொகுதிகள் இருக்கு? நாற்பது இல்ல எம்பி தொகுதிகள் நாற்பது இருக்கு.
இது நாற்பது நாற்பது.
இந்த நாற்பது தொகுதிகளில் முப்பத்தி ஏழு எம்பிக்கள் திமுகவை சார்ந்தவர்கள் தானே. முப்பத்தி ஏழு எம்பி பேர் சொல்லுங்க. தெரியாது, மக்களுக்கே தெரியாது, எனக்கே தெரியாது. அப்ப அந்த லட்சணத்துல இந்த எம்பிக்கள் வேலை செய்யறாங்க. ஒவ்வொரு தொகுதிக்கும் களத்துல போய் என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன நடந்துட்டு இருக்கு, ஏன் நீர் பிரச்சனை, சாலை பிரச்சனை என்ன இருக்கு, பள்ளிக்கூடத்துல என்ன பிரச்சனை இருக்கு, கல்வியில இங்க என்ன பிரச்சனை இருக்கு, ஏன் ஆசிரியர்கள் போராட்டம் பண்றாங்க, ஏன் செவிலியர்கள் போராட்டம் பண்றாங்க, இதெல்லாம் என்னைக்காவது ஒரு நாள் இவங்க கவனிச்சிருக்காங்களா? மழை வெள்ளம் வந்துச்சுல, பத்து பதினஞ்சு நாள் சென்னையில மக்கள் வந்து உணவு இல்லாம தவிச்சாங்கல்ல, குடிநீர் இல்லாம இருந்தாங்கல்ல, ஒரு சிறுநீர் கழிக்க முடியாம தவிச்சாங்கல்ல, அப்போதெல்லாம் எங்க போனார்கள் இந்த எம்பிக்கள்? இப்போ மட்டும் வந்துட்டு மழை வெள்ளம் வந்தது இல்லவா, நம்மெல்லாம் கஷ்டப்பட்டோம்ல அப்படின்னு கேட்கறாங்க. இதே திமுக வேட்பாளர் என்ன பண்றாங்க, வன்னியர்களே எனக்கு ஓட்டு போடுங்க, பறையர்களே எனக்கு ஓட்டு போடுங்க, சௌராஷ்டிரா நீங்க எங்களுக்கு ஓட்டு போடுங்க, உங்களை வாழ வைக்கிறது நான். சேகர் பாபு தலையில ஒரு குள்ளா மாட்டிட்டு போறாரா இல்லையா? தயாநிதி மாறன் குள்ளா மாட்டிட்டு போறாரா இல்லையா? அப்ப நீங்க யாருக்காக கேக்குறீங்க? அப்ப சாதி பத்து தான் இங்க ஓட்டு கேட்குறீங்களா? இதான் உங்க சமூக நீதியா? இதுதான் உங்களுக்கு பெரியார் சொல்லி கொடுத்தாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒன்று வருது இல்ல. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா, இந்த பக்கம் போனா தலையில ஒரு குள்ளா போட்டுட்டு இஸ்லாமியர்களுக்கு நாங்க தான் பாதுகாவலர்னு சொல்ல வேண்டியது. அந்த பக்கம் போயிட்டோம்னா ஃபாதிரியார்களோட ரெண்டு ஒரு நாலு போட்டோ எடுத்துக்கிட்டு கிறிஸ்தவர்களுக்கு நாங்க தான் பாதுகாவலர்னு சொல்லிடுது. ஞான திரவியங்கிற ஒரு எம்பி வந்து கிறிஸ்தவ பாதிரியாரை வந்து அடிப்பாரு. அப்போதெல்லாம் திமுக இருந்து வாய் திறக்க மாட்டாங்க. ஆனா தேர்தல் நேரம் வந்துருச்சுன்னா கிறிஸ்தவர்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்புன்னு கேவலமே இல்லாம பல்ல இழிச்சிட்டு போய் பக்கத்துல இருந்து போட்டோ எடுத்துட்டு போஸ்ட் கொடுப்பாங்க. இதுதான் இவங்களோட நிலைப்பாடு.
இப்போ வந்து காங்கிரஸ் கட்சியோட தேர்தல் அறிக்கை வெளிவந்திருக்கு. இதில் அனைத்து மாணவர்களுக்கும் கல்வி கடன் தள்ளுபடி அப்படின்ற விஷயம் வந்து திமுகவோட தேர்தல் அறிக்கையிலும் இருந்தது, காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையிலும் இருக்கு. இப்போ பெட்ரோல் டீசல் சம்மந்தமாக எந்த ஒரு அறிக்கையுமே அதில் இல்லை. இப்போ மாணவர் கல்வி கடன் தள்ளுபடி அவங்க சொல்லியிருக்காங்க.
இல்ல, நான் கல்வி கடன் தள்ளுபடிக்கு முதல்ல பேசுறேன். இந்த கல்விங்கிறத வந்து நம்ம எப்படி கொடுக்கணும் மாணவர்களுக்கு? ஒரு அறிவார்ந்த ஒரு கல்வியை நம்ம கொடுக்கணும். ஒரு மாணவனை நீ கடன் வாங்கி தான் நீ கல்வி கற்கணும் அப்படின்னா அந்த மாணவனை அந்த நிலைக்கு தள்ளியது யாரு? கல்வி கடன் தள்ளுபடி பண்றேங்கிறீங்க. பத்து ஆண்டுகளாக பாஜக ஆண்டது, பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக ஆண்டது யாரு? காங்கிரஸ் தானே ஆண்டீங்க. அப்ப மாணவர்களை கடன் வாங்கி கல்வி கற்கக்கூடிய நிலைக்கு தள்ளியது யாரு? இன்னும் திமுக அரசு. இன்னைக்கு எத்தனை தனியார் கல்லூரிகள் இங்க இருக்கு? லட்ச லட்சமா பணம் கேட்கறாங்களா இல்லையா? அரசு பள்ளிக்கூடங்க பள்ளிக்கூடங்களோ இல்ல அரசு கல்லூரிகளோ தரமான முறையில தரமான ஆசிரியர்கள் அங்க இருந்தா ஏன் மாணவர்கள் வந்து தனியார் கல்லூரிகளுக்கு போறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இன்னைக்கு எத்தனை எம்எல்ஏ எம்பியோட பசங்க அரசு பள்ளிக்கூடங்கள்ல படிக்கிறாங்க? அன்பில் மகேஷோட பையன் அரசு பள்ளிக்கூடத்துல படிக்கிறாரா? அவரோட தங்கச்சி பையன், அண்ணன் பையன், இல்லை அவர் முதல்ல அரசு பள்ளிக்கூடத்தில் படிச்சாரா? ஏன்னா நானும் அரசு பள்ளிக்கூடத்தில் தான் படித்தேன், நாங்கள் பேசலாம். திரு seeman அவர்களும் அரசு பள்ளிக்கூடத்தில் தான் படிச்சார், அவரும் கேட்கலாம். ஆனால் சீமானுடைய மகன் வந்து இன்னைக்கு அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கல அப்படின்னு பல்வேறு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. திரு seeman அவர்களே சொல்றாரு, என் குழந்தைகள் கூட அரசு பள்ளிக்கூடங்களில் படிக்கிற அளவுக்கு இங்கே அரசு பள்ளிக்கூடங்கள் இல்லைங்கிறாரு. சரி, இன்னைக்கு seeman அவர்களை வந்து எல்லாம் கேட்குறாங்க, சீமானுடைய பையன் வந்து என்னப்பா பிரைவேட் ஸ்கூலில் படிக்கிறாரு, அவர் மட்டும் வந்து அரசு பள்ளியில் படிக்க வர மாட்டார். சரி, முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய பேரன் இன்பநிதி, வருங்கால திமுகவினுடைய தலைவர், எந்த பள்ளிக்கூடத்தில் படிச்சாரு? இல்லை திமுகனுடைய எம்எல்ஏ, எம்பி, கவுன்சிலர், மாவட்ட செயலாளர், வட்ட செயலாளர், நகர செயலாளர், துண்டு செயலாளர், சதுரங்க செயலாளர், எத்தனை பேருடைய பசங்க வந்து இன்னைக்கு அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்க? லிஸ்ட் போட்டு கொடுக்க சொல்லுங்க, எங்க பிள்ளைங்க எத்தனை அரசு பள்ளிக்கூடங்களில் படிக்கிறாங்கன்னு. அப்போ அரசு பள்ளிக்கூடங்களில் நீங்க ஆட்சி நடத்துறீங்க, திமுக ஆட்சி நடத்துறீங்க, திராவிட மாடல் நடத்துறீங்க, காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டம், மாணவர்களுக்கு சீருடை கொடுக்குறோம், தரமான குடிநீர் கொடுக்குறோம்னு பெருமை பீத்துற நீங்க உங்களோட பிள்ளைங்களே அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்க முடியலையே. அப்போ இதெல்லாம் ஒரு கேள்வி வருதா இல்லையா?
இப்போ வந்து annamalai அவர்கள் வந்து naam thamilar கட்சி வந்து எங்களுக்கு போட்டி இல்லை, சீமானை யாருமே கண்டுக்கல அப்படின்னு பேசியிருக்காரு.
இல்லை, குறிப்பாக சொல்லணும்னா naam thamilar கட்சிக்கு காங்கிரஸ் போட்டியும் இல்லை, பாஜக போட்டியும் இல்லை. இங்கே போட்டி யாருக்குன்னா திமுகவுக்கும் naam thamilar கட்சிக்கும் தான். naam thamilar கட்சியை யாருமே கண்டுக்கல அப்படின்னா எப்படி முப்பத்தி ஒரு லட்சம் வாக்குகள் விழுந்திருக்கும்? அப்போ திரு seeman அவர்கள் மோசடி பண்ணிட்டாரா? முப்பத்தி ஒரு லட்சம் மோசடி பண்ணி வாக்கு வாங்கிட்டாரா? அப்படி மோசடி பண்ணி வாக்கு வாங்கினா அவர் மேலே வழக்கு போடுங்க. முப்பத்தி ஒரு லட்சம் வாக்குகள் அவர் எப்படி பெற்றிருக்காரு அப்படின்னு. ஓட்டுக்கு பணம் கொடுப்பதில்லை, கோட்டர் கொடுப்பதில்லை, பிரியாணி கொடுப்பதில்லை. அப்படி இருந்தும் seeman அவர்கள் பிரச்சாரம் பண்ணும்போது எப்படி கூட்டம் வருது? ஆனால் annamalai அவர்கள் ஆரத்தி எடுக்கும்போது ஐநூறு ரூபாய் தட்டுக்கு கீழே வச்சு கொடுப்பாரு, தட்டுக்கு மேலே வச்சு கொடுப்பாரு. ஆனால் ஒரு ரூபாய் செலவு பண்ணாமல் நான் தேர்தலை சந்திப்பேன்னு annamalai அவர்கள் சொல்லுவார். ஆனால் annamalai அவர்களுக்கு பிரதமர் மோடி அவர்கள் பிரச்சாரத்துக்கு வரணும், வானதி சீனிவாசன் அவர்கள் பிரச்சாரத்துக்கு வரணும், தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பிரச்சாரத்துக்கு வரணும், ஜே பி நட்டா அவர்கள் வரணும், அமித்ஷா அவர்கள் வரணும். ஆனால் சீமானுக்கு யார் வரா? seeman தான் நாற்பது தொகுதியிலுமே பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப அவர் அரசியல்வாதியா? இல்ல உங்களுக்கு பிரச்சாரம் பண்றதுக்கு பத்து பேர் வராங்களே, நீங்க அரசியல்வாதியா? மக்கள்கிட்ட எதை சொல்லி வாக்கு கேட்பீங்க? பத்தாண்டுகளில் இந்தியாவை பொருளாதாரத்தில் மேல இருந்த இந்தியா இன்னைக்கு நூத்தி நாற்பத்தி ஏழாவது இடத்துக்கு வந்துருச்சு, இது பெருமையா? நாங்க ஜிஎஸ்டி இன்னும் பதினெட்டு விழுக்காடு ஜிஎஸ்டி கொண்டு வந்திருக்கோம், அதை இன்னும் நாங்கள் அதிகப்படுத்துவோம் அப்படிங்கிறது பெருமையா? என்ன சொல்லி மக்கள்கிட்ட வாக்கு கேட்பீங்க? இன்னைக்கு செல்லும் இடமெல்லாம் பாஜகவை மக்கள் புறக்கணிக்கிறார்களா இல்லையா? மாநிலங்கள் முழுவதும். அதுவும் annamalai அவர்கள் குறிப்பிட்டு சொல்றாரு, ஆஹ் பாஜகவினுடைய ஆட்சியில் எங்கேயுமே மத கலவரம் நடக்கல, குண்டுகள் வெடிப்புகள் இல்லை, எங்கேயுமே வந்து எந்த கலவரமும் நடக்கலைங்கிறாரு. மணிப்பூர் கலவரம் எங்க நடந்துச்சு? அமெரிக்கால நடந்துச்சா? இதுக்கு பதில் சொல்லுவார் annamalai. மணிப்பூருங்கிற பேரை தூக்கிட்டு ஜப்பான்னு பேர் வச்சிருந்தோம்னா உடனே ஓடி வந்திருப்பார் பிரதமர். ஸோ பக்கத்து நாட்டில் ஏதோ பிரச்சனை அப்படின்னு. சொந்த மாநிலத்தினுடைய பிரச்சனையை பார்க்க முடியாத பாஜக அரசு தன் நாட்டு மக்களை எப்படி பாதுகாக்குங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. மக்கள் சிந்திச்சு வாக்களிக்கணும். திரு seeman அவர்களை பற்றி annamalai பேசுவது வந்து வேஸ்ட், அவரை பற்றி பேசுறதே வேஸ்ட், அவ்வளவுதான்.
எங்களோடு உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.